ஹலோ வேஸ், அனைவருக்கும் வணக்கம். திடீரென மண்ணில் புதையும் சீன நகரங்கள், அலறும் ஆய்வாளர்கள். இந்திய நகரங்களுக்கும் அதே ஆபத்து இருக்காம். ஆ. உலகின் மிக முக்கிய நாடுகள் ஒன்றாக சீனாவில் இருக்கும் பாதிக்கு மேற்பட்ட நகரங்கள் திடீரென மண்ணில் புதைய ஆரம்பித்துள்ளதாக பகீர் தகவல் வெளியாகியிருக்கு. இதற்கான காரணத்தை நாம் பார்க்கலாம். அமெரிக்காவுக்கு அடுத்து உலகின் மிகப்பெரிய பொருளாதாரத்தை கொண்ட நாடாக சீனா இருக்குது. இருப்பினும் கடந்த சில காலமாகவே அங்கு பொருளாதார சிக்கல் நிலவி வருவதாக தகவல் வெளியாகியிருக்கு. புதையும் நகரங்கள். ஆ. இதற்கிடையே மற்றொரு பகீர் தகவல் சீனா குறித்து வெளியாகியிருக்கு. அதாவது சீனாவில் உள்ள பல நகரங்கள் படிப்படியாக பூமியில் புதைந்து வருவதாக ஆய்வாளர்கள் கூறுகிறாங்க. ஐம்பதுக்கும் மேற்பட்ட சீன ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வுல இதை கண்டறிஞ்சிருக்காங்க. இதை ஆங்கிலத்துல லேண்ட் சப்சி என்று அழைக்கிறாங்க. சீனாவில் முக்கிய நகரங்கள்ல கிட்டத்தட்ட பாதி நகரங்கள்ல இந்த பிரச்சனை இருப்பதாக கூறப்படுது. கட்டுமானம் அதிகரிப்பது, பூமியின் மேற்பரப்பு படிப்படியாக புதையும். இதை ஆய்வாளர்கள் லேண்ட் சப்ஸ் என்று அழைக்கிறாங்க. அதாவது சீனாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு கடந்த சில தலைமுறைகளாகவே அங்கு நடந்த கட்டுமானங்கள் முக்கிய காரணமாக இருந்தது. ஆனால் இப்போது அந்த அதிகப்படியான கட்டுமானங்களே சீனாவுக்கு எதிராக திரும்பியுள்ளது திரும்பி இருக்கு. ஆ என்னதான் பிரச்சனை? சீனா முழுக்க இந்த பிரச்சனை பரவலாக உள்ளதாக கூறப்பட்டுள்ள நிலையில நகர்ப்புற திட்டமிடல் உள்கட்டமைப்பு குறித்து மீண்டும் சிந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதா ஆய்வாளர்கள் கூறுறாங்க. மேலும் நகரம் இப்படி மெல்ல மெல்ல மண்ணுக்குள் புதைவது பல கோடி மக்களை ஆபத்தில் தள்ளும் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கிறாங்க. சீனாவில் உள்ள எண்பத்தி ரெண்டு நகரங்களில் இது தொடர்பாக அவர்கள் ஆய்வு நடத்தியிருக்காங்க. அதில் சுமார் நாற்பத்தஞ்சு சதவீத நகரங்கள் ஆண்டுக்கு ஜீரோ புள்ளி ஒரு இன்ச் என்ற ரேஞ்சில் மண்ணில் புதைஞ்சிருக்குதான். சில நகரங்கள் ஆண்டுக்கு ஜீரோ புள்ளி நாலு இன்ச் என்ற வேகத்தில் மண்ணில் புதைவதாக ஆய்வாளர்கள் கூறியிருக்காங்க. இந்த வேகத்தில் நகரங்கள் மண்ணில் புதைவது பலவித பாதிப்புகளை ஏற்படுத்தும். குறிப்பாக நகரில் இருக்கும் உள்கட்டமைப்பை இது கடுமையாக பாதிக்கும். இதனால தாழ்வான கடலோர பகுதிகளில் வெள்ள பாதிப்புகள் மோசமாகும் என எச்சரிக்கப்பட்டிருக்கு. காரணங்கள் இந்த காரணத்துக்கு சில முக்கியமான காரணங்களை அவங்க குறிப்பிடுறாங்க. முதல்ல நிலத்தடி நீரை ஓவரா உறிஞ்சி எடுப்பது. நகர்ப்புறங்களில் குடிநீர் மற்றும் தொழிற்சாலைகள் தேவைக்காக அதிகப்படியான நிலத்தடி நீரை எடுக்கிறாங்க. இப்படி அதிக நிலத்தடி நீரை எடுப்பது நிலத்தடி நீர்மட்டத்தை மட்டும் பாதிக்காது, மாறாக நிலத்திற்கு அடியில் இருக்கும் மண் மிகவும் காய்ந்து பலவீனமா மாறிவிடும். இந்த பிரச்சனையும் அதிகமா இருக்கு. அதே போல நகரங்களில் மேற்கொள்ளப்படும் அதிகப்படியான கட்டுமானமும் இதற்கு முக்கிய காரணமாகும். கட்டிடங்கள் உள்ளிட்ட உள்கட்டமைப்புகளும் நகரங்கள் புதைந்து போக இதற்கு முக்கிய காரணமாகும். பெய்ஜிங் மற்றும் தியான்ஜின் உள்ளிட்ட முக்கிய நகரங்களில் நடக்கும் வேகமான நகரமயமாக்கல் மற்றும் தொழில்துறை வளர்ச்சி இந்த பாதிப்புகளை ஏற்படுத்துது. உயரமான கட்டிடங்கள் மற்றும் பெரிய பெரிய சாலைகள் நிலத்தின் மீது கூடுதல் அழுத்தத்தை ஏற்படுத்துது. இத்துடன் நிலத்தடி நீர் மட்டமும் குறைவது பாதிப்பை மோசமானதாக மாற்றுது. இந்த பிரச்சனையால நீண்டகால பாதிப்புகள் ஏற்படும். இதை சரி செய்யவும் நீண்டகால நடவடிக்கைகள் தேவைப்படுதான். குறிப்பா நகரத்தை எப்படி திட்டமிடுறோம் என்பதை நாம் மொத்தமாக மாற்ற வேண்டும். வேகமாக புதிய நகரங்களை கண்டறிந்து உடனே நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் நிலத்தடி நீரை வரைமுறை இல்லாமல் எடுப்பதை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிறாங்க ஆய்வாளர்கள். சீனாவின் இந்த ஆய்வு உலகத்திற்கு ஒரு எச்சரிக்கை மணியாக இருக்கிறது. முக்கியமா இப்போதே நாம் சுதாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இந்தியா உட்பட அனைத்து நாடுகளிலும் பேரழிவை தவிர்க்கவே முடியாது.